Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கோயம்பேடு முதல் avadi metro rail திட்டத்தை பட்டாபிராம் வரை நீட்டிப்பதற்கான சாத்தியக்கூறு ஆய்வறிக்கை தயாரிக்க மெட்ரோ நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த மெட்ரோ திட்டம் எந்த வழித்தடத்தில் வருது, என்னென்ன metro rail நிலையங்கள் அமைய இருக்கு, எவ்வளவு செலவாகும், இதையெல்லாம் பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னையில் முதல் கட்டமாக ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கு விமான நிலையம் முதல் விம்கோ நகர் மற்றும் பரங்கிமலை முதல் சென்ட்ரல் என இரு வழித்தடங்களில் தற்போது metro rail நிலையம் இயங்குகிறது. இரண்டாம் கட்ட metro rail திட்டம் மூன்று வழித்தடங்களில் தற்போது செயல்பட்டு வருகிறது. மூன்றாவது வழித்தடம் நாற்பத்தைந்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மாதவரம் பால்பண்ணை முதல் சிப்காட் வரையிலும், நான்காவது வழித்தடம் இருபத்தி ஆறு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு கலங்கரை விளக்கு முதல் பூந்தமல்லி வரையிலும், ஐந்தாவது வழித்தடம் நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரையிலும் ரூபாய் அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மதிப்பில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. இதில் மொத்தம் நூற்றி பத்தொன்பது metro rail நிலையங்கள் அமைகிறது. இந்த பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆண்டு இறுதிக்குள் முடிக்கப்படும் எதிர்பார்க்கப்படுது. இதில் கடந்த ஆண்டு கோயம்பேட்டிலிருந்து பாடி புதுநகர், அம்பத்தூர் மற்றும் திருமுல்லைவாயில் வழியாக avadi வரையிலான மெட்ரோ வழித்தடத்தை அறிமுகப்படுத்துவதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிப்பதற்கான ஒப்பந்தம் ரூபாய் எண்பது புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சத்திற்கு கையெழுத்தானது. கோயம்பேடு முதல் avadi வரையிலான தோராயமான சீரமைப்பு நீளம் பதினாறு புள்ளி ஒரு கிலோமீட்டர் ஆகும். கோயம்பேடு, பாடி புதுநகர், வாவின், அம்பத்தூர் எஸ்டேட் பேருந்து நிலையம், அம்பத்தூர் ரயில் நிலையம், திருமுல்லைவாயில், avadi ரயில் நிலையம் மற்றும் திருமங்கலம் அல்லது முகப்பேரில் ரயில் நிலையங்கள் அமைக்க திட்டமிடப்பட்டது. இது இரண்டாம் கட்ட metro rail திட்டத்தில் ஐந்தாவது வழித்தடமான மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரையிலான வழித்தடத்தில் கோயம்பேடு வழியாக avadi வரை அமையவுள்ளது. இதற்கான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு வந்தது. தற்போது கோயம்பேடு முதல் avadi metro rail திட்டத்தை பட்டாபிராம் வரை நீட்டிப்பதற்காக முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வு நடத்தப்பட்டு வருகிறது. இதற்கான metro rail நிலையம் avadi யில் அல்லது பட்டாபிராமில் உள்ள வெளிவட்ட சாலையில் அருகே உள்ள காலி இடத்தில் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. கோயம்பேட்டிலிருந்து பட்டாபிராம் வரை நீட்டிக்கப்பட்டால் கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டராக அதிகரிக்கும். இதற்கு ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான கட்டுமான செலவாகலாம் என கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டத்திற்கான நீளத்தில் சுமார் பதினைந்து உயர்த்தப்பட்ட நிலையங்கள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளன. புதிய டைடில் பார்க், நிலையிருப்பு மற்றும் எதிர்கால வளர்ச்சி சாத்தியம் போன்ற சமீபத்திய முன்னேற்றங்களை கருத்தில் கொண்டு avadi யிலிருந்து பட்டாபிராம் வரையிலான பாதையை விரிவுபடுத்த உள்ளது. இது சென்னை நகரின் புறநகர் பகுதிகளுக்கு சிறந்த இணைப்பை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதனால் சென்னை புறநகர் பகுதியில் வசிக்கும் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.